Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு குமரக்கோட்டம் முருகன் கோவிலில் வெள்ளி தேர் இழுத்த அதிமுகவினர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று 39 திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட தொகுதிக்கு சென்று செல்லவில்லை, எந்த மக்கள் நல பணிகளையும் செய்யவில்லை. மக்கள் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது நம்பிக்கை இழந்தவர்களாக உள்ளனர்கள். ஆகையால் மக்கள் நிச்சயம் திமுகவிற்கு எதிராக அதிமுகவிற்கு வாக்களிப்பார்கள் என காஞ்சிபுரத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் பேட்டி. மேலும் தெருமுனை கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருக்காலிமேடு பகுதியில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத மக்கள் விரோத திமுக ஆட்சியை கண்டித்து தெருமுனை கூட்டமும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்த நாள் கொண்டாட்ட விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி சரித்திரம் படைக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணிக்கு வர இருக்கிறார்கள் என்பதற்கு விடையை மிக விரைவிலேயே கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தெரிவிப்பார்கள். நல்ல தகவல்கள், நல்ல மகிழ்ச்சியான செய்தி விரைவிலேயே தலைமை கழகத்தின் சார்பிலே உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
சார், இப்போ ஏற்கனவே எம்பியா இருக்கவங்களோட செயல்பாடுகள் தமிழகம் முழுவதும் எப்படி இருக்கு? நம்ம
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அனுப்பப்பட்டார்கள். 39 பேர் அந்த தொகுதிக்கே வந்ததில்லை. அந்தந்த தொகுதிகளில் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை. எந்த மக்கள் பணியையும் அவர்கள் ஆற்றவில்லை. மக்களிடத்திலே நம்பிக்கை இழந்தவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு எதிரான வாக்குகள் திரும்பும். அந்த எதிரான வாக்குகள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் வரும்.
சார், ஒரு சமூக வலைத்தளம் தொடர்ந்து பரவிட்டு வருது, அதிமுகவுடைய ஓட்டுகளை சிதறி போயிருக்கு. அது ஒன்றிணைச்சா மிகப்பெரிய வெற்றி பெறலான்ட்டு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக இருக்கிறது. 2 கோடி தொண்டர்களை பெற்றிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் பூத்து கமிட்டி, பாசறை அமைப்பு, மகளிர் அமைப்பு என்று சிறந்த கட்டமைப்போடு இருக்கிறது. ஆக இந்த கட்டமைப்பு உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஆக சட்டை வாங்க வேண்டும் என்பது ஆசை, சட்டையை எப்படி வாங்க வேண்டும் என்பது குறிக்கோள். சட்டை எப்படி இருக்க வேண்டும்? அரைக்கையா, முழுக்கையா, கோடு போட்டதா, கலரா, இப்படியெல்லாம் திட்டமிடுவோம் அல்லவா? அது குறிக்கோள். குறிக்கோளோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகிறது.